மேட்டுப்பாளையத்தில் கிணற்றுக்குள் தவறி விழுந்த ஆண் யானை ஒன்றை தற்பொழுது வனத்துறையினர், தீயணைப்புத்துறையினர் தீவிர முயற்சி மேற்கொண்டு கிரேன் உதவியோடு வெளியேற்றிருக்கின்றனர், உயிரோடு மீட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், இந்த நிகழ்வு எப்படி நடந்தது? என்ன மாதிரியான திட்டமிடலுடன் இந்த யானையை மீட்டு இருக்கின்றனர்? பதிவு செய்யலாம்.
வணக்கம் தேவேந்திரன். அதாவது மேட்டுப்பாளையம் அருகே இருக்கக்கூடிய பெரியநாயக்கம்பாளையம் பக்கத்துல கோபனூர் அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த ஒரு ஆண் காட்டு யானையானது கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினம் வந்து பாத்தீங்கன்னா மாலையில இந்த பகுதியில அந்த உணவு மற்றும் தண்ணீரை தேடி வந்திருக்கு. அப்படி வந்த யானை வந்து பாத்தீங்கன்னா இந்த சீமை கருவேல மரங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பகுதியில ஒரு அதாவது வறண்ட கிணறு, தண்ணீர் எல்லாம் இருந்திருக்கு. அது தெரியாம அந்த யானை கூட்டங்கள் வந்து அந்த பகுதியில வரும்போது இந்த ஒற்றை காட்டு யானை, அதாவது ஒரு ஆறு வயது மதிக்கத்தக்க ஆண் காட்டு யானை வந்து அந்த கிணத்துல வந்து தவறி விழுந்திருக்கு. அதை அதை தொடர்ந்து அந்த பகுதியை வந்து நிறைய மற்ற யானைகள் எல்லாம் வந்து சுற்றி சுற்றி வந்ததை பார்த்து அந்த பகுதி பொதுமக்கள் வந்து நம்ம பெரியநாயக்கம்பாளையம் வனத்துறையினருக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. அந்த தகவலின் பேர்ல நேற்றைக்கு சம்பவ இடத்துக்கு போன பெரியநாயக்கம்பாளையம் வந்து தலைமையிலான குழுவினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த யானை வந்து மீட்பதற்கான முயற்சியில ஈடுபட்டாங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மதியத்துக்கு மேல அப்படிங்கிற பட்சத்துல மாலையான உடனே மற்ற யானைகள் திரும்பவும் அந்த பகுதிக்கு வரக்கூடும் அப்படிங்கிறங்காட்டிக்கு மீட்பு பணிகள் நேற்று மாலை அதாவது ஒரு ஏழு மணி அளவில் நிறுத்தப்பட்டுச்சு. தொடர்ந்து மீண்டும் தற்போது காலையில ஆறு மணி அளவில் இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிரேன் உதவியுடன் வந்து பாத்தீங்கன்னா வனத்துறை வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆகியோர்கள் வந்து இணைந்து காலை ஆறு மணி முதல் இந்த மீட்பு பணியில ஈடுபட்டாங்க. தீயணைப்பு துறையினர் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வனத்துறை ஆட்களை கொண்டு கயிறு கட்டி அவர்களை வந்து உள்ளே இறக்கி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரேன் வரக்கூடிய இந்த பெல்ட்டுகள் மூலயமா யானை முழுவதும் வந்து கவர் செஞ்சு அதுக்கப்புறமா கிரேன் உதவியோட வந்து தற்போது இந்த யானை குட்டியை வந்து மீட்டு மீண்டும் வனப்பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. தேவேந்திரன்.
செந்தில், யானை எந்த அளவிற்கு நலமோடு உள்ளது? மருத்துவர்கள் ஏதேனும் பரிசோதனை நடத்தியிருந்தனரா? அந்த யானையை கூட்டத்தோடு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஏதேனும் வனத்துறையினர் எடுக்கின்றனரா? பதிவு செய்யலாம்.
நிச்சயமா தேவேந்திரன், அதாவது கால்நடை வனத்துறை மருத்துவர்கள் மூவர் கொண்ட குழு வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து தொடர்ந்து அந்த யானையினுடைய உடல்நலம் குறித்து கண்காணித்து வந்தனர். இது யானை குட்டியானது வெளியே எடுத்தவுடன் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கீழே விழுந்தனுடைய தாக்கத்துல வந்து நிறைய இடத்துல வந்து காயங்கள் ஏற்பட்டிருந்தது. அந்த காயங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது யானை வந்து வனப்பகுதிக்குள் விடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம அந்த யானை விழுவதற்கு முன்னரே இந்த ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்ற இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து மற்றும் மருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா ஊசி மூலமா அந்த குட்டி யானைக்கானது அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த யானையானது தற்போது வனப்பகுதியில் விட்டிருக்க விட்டிருக்கப்பட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காங்க வனத்துறை சார்பா. அந்த குழு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தற்போது இருந்த அந்த யானையானது எந்த பகுதிக்கு செல்கிறது, தன்னோட கூட்டத்தை கூட செல்லுதா அப்படிங்கறத வந்து தொடர்ந்து அவங்க தீவிரமா கண்காணிச்சுட்டு வராங்க தேவேந்திரன்.
செந்தில், அந்த யானை கிணற்றுக்குள் விழுந்தது முதல் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது, என்ன மாதிரியான திட்டமிடல்கள் நடந்தது, எப்பொழுது தகவல் கிடைத்திருந்தது, அதனை அடுத்து வனத்துறையினர் என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்து வந்தனர், சுருக்கமாக பதிவு செய்யலாம் செந்தில்.
இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த யானை விழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மதிய அளவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வனத்துறைக்கு தகவல் கிடைச்சி அங்க போனாங்க. அதை தொடர்ந்து அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா போதிய அளவுல கொஞ்சம் சுணக்கமா இருந்த காரணத்தாலேயே வந்து அவங்களால சரியா செயல்பட முடியல. இதை தொடர்ந்து இன்று காலை ஆறு மணி முதலே வந்து பாத்தீங்கன்னா தான் வனத்துறையும் சரி மற்ற இலாக்காவுடைய அதிகாரிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து யானை வந்து மீட்பதற்கான முயற்சியில வந்து தீவிரம் காட்டினாங்க. இதை தொடர்ந்து அதாவது கிரேன் முக்கியமாக இதுல கிரேன் தான் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு டன் எடை கொண்ட அந்த குட்டி யானையானது சாமானியமாக மீட்கக்கூடிய காரியம் அல்ல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அதாவது அந்த கிணற்றினுடைய ஆழம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து அடி. இதை வந்து எந்த மிருகம் வந்து உள்ள விழுந்தாலும் வந்து நிச்சயமாக அது உயிர் பிழைப்பது மிக கடினம். ஆனா அதிர்ஷ்டவசமாக இந்த யானை குட்டியானது கடந்த இரண்டு நாட்களாக உயிரிழந்தது மிகப்பெரிய ஒரு அதிசயம் அப்படின்னு தான் சொல்லி வனத்துறை அதிகாரிகளை சொல்றாங்க. இருந்தாலும் அதுக்கு வந்து தொடர்ந்து இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா உணவுக்கான பழங்கள் மற்றும் கரும்பு இவையெல்லாம் வந்து வனத்துறை மூலம் அளிக்கப்பட்டது. எனவே வந்து வன தொடர்ந்து அதை கண்காணித்து வந்தங்காட்டிக்கு அந்த யானை எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. தேவேந்திரன்.